நம்மளுடைய எர்த் அப்படிங்கிறது நம்ம சூரியனை ஒரு தடவை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் எடுத்துக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம சோலார் சிஸ்டத்துடைய வெரி ஃபாஸ்டஸ்ட் ஆர்பிட்டிங் பீரியட் கொண்ட ஒரு பிளானட் எதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெர்க்குரி அப்படின்னு அழைக்கப்படுற புதன் கிரகம் தான். இந்த புதன் கிரகம் சூரியனை ஒரு தடவை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு பூமி நாட்கள் படி எண்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கும். இதில் ஒரு வேடிக்கையான விஷயம், அது சூரியனை தான் வேகமாக சுற்றுது, தன்னைத்தானே ரொம்ப ரொம்ப மெதுவாக சுற்றுது. மெர்க்குரியோடைய அந்த ஒரு நாள் அப்படிங்கிறது நூற்றி எழுபத்தி ஆறு பூமி நாட்கள். ஆனால் மெர்க்குரி என்னதான் சூரியனை வேகமாக சுத்தினாலும் நம்ம இந்த யூனிவர்ஸில் கண்டுபிடிச்ச கிரகங்கள்லேயே இந்த மெர்க்குரி தான் ஒரு நட்சத்திரத்தை வேகமாக சுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த பேருக்கு சொந்தமாக இன்னொரு கிரகம் இருக்கு. அந்த கிரகத்தை பற்றியும் ப்ளஸ் ஒரு வால் நட்சத்திரத்துக்கு வால் இருந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு கிரகத்துக்கே வால் நட்சத்திரத்துக்கு இருக்கிற மாதிரியான அந்த டெய்ல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிற ஒரு கிரகத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு கிரகத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்காம வந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சுமார் நம்ம பூமியிலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் D O I two one zero nine அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரம் கிடையாது. நம்ம சூரியன் ஒரு ஜி டைப் நட்சத்திரம், ஆனால் இது ஒரு எஃப் டைப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க கண்டுபிடிச்சாங்க. அதை தொடர்ந்து இந்த நட்சத்திரத்தோடைய லூமினாசிட்டியாக இருக்கட்டும், சைஸாக இருக்கட்டும், இது ரெண்டுமே நம்ம சூரியனை விட கொஞ்சம் அதிகம். இதை நம்பர்ஸில் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இதோட சைஸ் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ஒன்று புள்ளி நான்கு மடங்கு பெருசு. அது மட்டும் இல்லாமல் இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை விட அதிகம் தான். ஆறாயிரத்தி அறநூறு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதா இந்த சூரியன் அப்படிங்கிறது இருக்கு. இதை தாண்டி இதோடைய அந்த பிரைட்னஸ் சொல்லப்படக்கூடிய அந்த லூமினாசிட்டி அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் விஞ்ஞானிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதை சுத்தி ஏதாச்சும் ஒரு கிரகம் வலம் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக டிரான்சிட்டிங் எக்ஸோ பிளானட் சர்வே சேட்டலைட்னு சொல்லப்படுற அந்த சேட்டலைட்டை பயன்படுத்தி ஆராய்ச்சிகளை மேற்கொள்றாங்க. அந்த ஆராய்ச்சியோட ரிசல்ட்ல இதை சுத்தி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. அந்த பிளானட்டுக்கு D O I two one zero nine B அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கப்படுது. இந்த கிரகம் என்ன மாதிரி தன்மையோடதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சி மூலமா இது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வெரி லார்ஜஸ்ட் பிளானட்டான ஜூபிட்டர் மாதிரி ஒரு கேஸ் பிளானட் தான், வாயு கிரகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துனாங்க. ஆனால் ஜூபிட்டரை விட ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு. இதுக்கு முக்கிய காரணங்கள் அமைகிறது என்ன அப்படின்னா, இந்த எக்ஸோ பிளானட் அதோடைய நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. எந்த அளவுக்கு பக்கத்துலனா இப்போ நம்ம ஜூபிட்டர் நம்ம சூரியன்ல இருந்து ஐந்து புள்ளி இரண்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஆனா இதுவே இந்த பிளானட் அதோட சூரியன்ல இருந்து zero point zero one seven astronomical unit டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஸோ ரொம்ப க்ளோஸ்ல தான் இருக்கு.
ஸோ இப்படி பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த பிளானட் அப்படிங்கிறது இவ்வளோ சூடாக இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அது மட்டும் ரீசன் இல்லை, இன்னொரு ரீசன் இருக்கு. இந்த கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியரோடைய காம்போசிஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஆய்வு மூலமா அதில் ஹைட்ரஜன், ஹீலியம் இந்த மாதிரி வாயுக்களோடு சேர்த்து டைட்டானியம் ஆக்சைடு, வாட்டர் வேப்பர்ஸ், அதுக்கப்புறம் மெட்டல் வேப்பர்ஸ்னு சொல்லப்படுற இந்த மாதிரியான கலவைகள் இருக்கிறதுனால அந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த கலவைகள் அந்த பிளானட்டுக்கு ஒரு கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நடக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. ஸோ இந்த ரீசன்னாலேயே இந்த பிளானட் இவ்வளோ சூடாக இருக்குன்னு சொல்றாங்க. சரி, சூடா இருக்கு சூடா இருக்குன்னு அப்படின்னு சொல்றியே, இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எவ்வளோ அதை சொல்லுப்பா முதல்ல அப்படின்னு கேட்டா மூவாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாலாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த கிரகத்தோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து கெஸ் பண்றாங்க. இப்போ சொல்லுங்க, இது உண்மையிலே ஒரு ஹாட் ஜூபிட்டர் தானே? பட் இந்த பிளானட் ஹாட் ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த ஒரு பேருக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இதுவரைக்கும் நம்ம விண்வெளியில கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்டுகள்லயே ஒரு ஃபாஸ்டஸ்ட் ஆர்பிட்டிங் பீரியட் கொண்ட ஒரு எக்ஸோ பிளானட்னா அது இந்த D O I two one zero nine b அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த எக்ஸோ பிளானட் தான். இப்போ நம்மளுடைய வியாழன் கிரகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிளானட். அப்படிப்பட்ட அந்த பிளானட்டே தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் பத்து மணி நேரம், ஒன்பது புள்ளி ஒன்பது பூமி நேரங்கள் எடுத்துக்கும். அதுவே சூரியனை ஒரு தடவை சுத்தி முழுசா வள வரணும்னா பனிரெண்டு ஆண்டுகள் பூமியோட நாட்கள் படி எடுத்துக்கும். ஆனா இந்த எக்ஸோ பிளானட் அதோட சூரியனை வெறும் பதினாறு மணி நேரத்திலேயே சுத்தி வந்துருமா. அப்ப இதை வச்சு சொல்லுங்க நீங்களே, இது உண்மையிலேயே ஒரு ஃபாஸ்டஸ்ட் ஆர்பிட்டிங் பீரியட் கொண்ட ஒரு பிளானட் தானே. ஒரு சின்ன வேடிக்கையா சொல்றேன், இந்த பிளானட் இப்போ ஒரு கேஸ் பிளானட் தான், நம்ம போய் அங்க வாழ முடியாது. ஒருவேளை இந்த பிளானட்ல நம்ம வாழ்றோம் அப்படின்னா ஒவ்வொரு பதினாறு மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம பர்த்டே கொண்டாடிட்டு இருப்போம். அது இப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன் நீங்களே. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போற இந்த எக்ஸோ பிளானட் ரொம்ப விசித்திரமான ஒரு எக்ஸோ பிளானட்னு கூட சொல்லலாம். நம்ம பூமியிலிருந்து நூத்தி அறுபத்தி நான்கு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் W A S P sixty nine அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஒரு கே டைப் நட்சத்திரம். நம்ம சூரியனோட சைஸை விட கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். இதோட லூமினாசிட்டி அண்ட் இதோடைய அந்த வெப்பமும் கூட சூரியனை விட கம்மி தான். நம்பர்ஸில் சொல்லணும்னா இப்போ நம்ம சூரியனோட டெம்பரேச்சர் ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற அளவில் இருக்கு. அதுவே இந்த நட்சத்திரத்துடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நாலாயிரத்தி எழுநூறு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற அளவில் இருக்கு. இந்த நட்சத்திரம் உருவாகி ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் ஆண்டுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் ஆய்வு மூலமா சொல்றாங்க. ஸோ நம்ம சூரியனை விட கொஞ்சம் வயதிலையும் கம்மியா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல டிரான்சிட்டிங் மெத்தட் மூலமா இந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரகத்துக்கு W A S P sixty nine b அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டுச்சு. அது என்னப்பா டபிள்யூஏஎஸ்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்பத்துல இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டபிள்யூஏஎஸ்பிங்கிறது ஒரு திட்டம், அதாவது wide angle search for planet அப்படின்னு சொல்லப்படுற திட்டத்தின் மூலமா இது கண்டுபிடிக்கப்பட்டதுனால தான் இதுக்கு அந்த டபிள்யூஏஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பிளானட் என்ன மாதிரி தன்மை உடையது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா இதுவும் ஒரு ஹாட் ஜூபிட்டர் வகையான ஒரு வாயு கிரகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்துனாங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய விசித்திரமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அதுல ஹீலியம் வாயு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன வாயுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்ட தகவல்கள் வந்து கிடைக்கல. அது சம்பந்தமா தொடர்ந்து ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இதோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு காரணமாக அமைகிறது அதோடைய சூரியனும் அதோடைய சூரியனுக்கு இது நெருக்கமாக இருக்கிறதுனால தான். ஸோ ரொம்ப க்ளோஸாக அதோடைய நட்சத்திரத்து பக்கத்தில் இந்த பிளானட் இருக்கிறதுனால இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது தொள்ளாயிரம் டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆயிரத்தி இரநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்காங்க. இது அதோட சூரியனை ஒரு தடவை சுற்றி முழுசாக வள வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி வெறும் மூணு புள்ளி எண்பத்தெட்டு நாட்கள்லேயே சுற்றி வந்துருமா. ஆல்மோஸ்ட் நாலு நாட்கள்லேயே அங்கே வந்து ஒரு வருஷம் அப்படிங்கிறது பிறந்துரும். ஸோ அதோட நட்சத்திரத்துக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்குது, சூடாகவும் இருக்குது, ரொம்ப வேகமாகவும் சுற்றிட்டு இருக்கு. இந்த காரணத்தினாலேயே இந்த பிளானட்ல இருக்கக்கூடிய அந்த வாயு கலவைகளில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளானட்டை விட்டு எஸ்கேப் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது அட்மாஸ்பியர் எஸ்கேப் அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வு இந்த பிளானட் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் அது சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சும் அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த சோலார் ஃபேஸும் தான் இந்த பிளானட்டை பெருசாக பாதிச்சு அதோடைய அட்மாஸ்பியரை வலிச்சு தொடச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இருக்கு. அப்படி வலிச்சு தொடக்க எடுக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த வாயுக்கள் வெளியே வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து தொலைநோக்கியால் பார்க்கும்போது அது ஒரு டெய்ல் மாதிரியான ஒரு அமைப்பை இந்த பிளானட்டுக்கு கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பிளானட்டுக்கே ஒரு நாலு நட்சத்திரத்துக்கு இருக்க மாதிரியான அந்த வால் அமைப்பை வந்து உருவாக்குது. ஸோ அந்த நட்சத்திரத்தை சுற்றி வரும்போதெல்லாம் இந்த டெய்லை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும் டெலஸ்கோப் வச்சு பார்க்கும்போது. இது வரைக்கும் மனிதன் கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்டுகள்லேயே எக்ஸோ பிளானட்ல இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறதையும் தாண்டி ஒரு டெய்ல் மாதிரி வால் மாதிரி அமைப்போட தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்னா அது இந்த W A S P sixty nine B அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த எக்ஸோ பிளானட் மட்டும்தான். அண்ட் இது நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுறது என்னன்னா அந்த நட்சத்திரத்தோடைய அந்த கதிர்வீச்சு தாக்கத்தினால நடக்கு. ஆனால் அந்த பிளானட்டோடைய அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ரொம்ப தின்னா இருக்கு. ஸோ ரொம்ப பூமிக்கு இருக்கிற மாதிரியான வளிமண்டலமோ இல்லை நம்ம வீனஸ்க்கு இருக்க மாதிரியான ஒரு அடர்த்தியான வளிமண்டலமோ கிடையாது. ரொம்ப தின்னா இருக்கிறதுனால அது இந்த கதிர்வீச்சை தாங்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அந்த அட்மாஸ்பியரை தாண்டி இந்த பிளானட் அவ்வளோ ஹீட்டாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் ஹீலியம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஹைட்ரஜன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹைட்ரஜன் ஹீலியம் இந்த மாதிரி விஷயம் இருக்கிறதுனால அங்கே கிரீன் ஹவுஸ் கேசஸ் எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதனால தான் அந்த பிளானட்டும் ரொம்ப சூடாக இருக்குது. ஒரு ஹாட் ஜூபிட்டர் அப்படிங்கிற பேருக்கும் சொந்தமாக இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது. இது ஹாட் ஜூபிட்டர்னு சொல்கிறத விட ஒரு வால் நட்சத்திரம் மாதிரி டெய்ல் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட் அப்படின்னு சொல்லலாம். ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த இந்த ரெண்டு எக்ஸோ பிளானட்ல எந்த எக்ஸோ பிளானட்டை பற்றி தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு உண்மையிலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய விண்வெளி சார்ந்த தகவல்களும் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை தமிழில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கேட்டால் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது நீங்கள் லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். ஸோ இன்னும் கொடுக்கலாம் லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.